முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு என்னவென்றால், தோஷங்கள் நீங்கி திருமணம் கைகூட வேண்டுமா? இதோ எலுமிச்சை தீபம் எப்போது ஏற்றினால் பலன் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சை தீபத்தை ஏற்றுவதற்கு குறிப்பிட்ட சிறப்பு விதிகள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் எலுமிச்சை தீபத்தை ஏற்றுவது தோஷங்களை நீக்கும் என்று கூறப்படுகிறது. எலுமிச்சை தீபத்தை ஏற்றும் முறையையும் எந்த தோஷம் உள்ளவர்கள் ஏற்றுவதால் நன்மை கிடைக்கும் என்பது குறித்து நாம் இந்த தகவல் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நாம் பொதுவாக வீடுகளில் தீபம் ஏற்றுகிறோம் அல்லவா? கோயில்களுக்கு செல்லும் போதும் தீபம் ஏற்றுகிறோம். தீபம் ஏற்றுவது நம் வாழ்வில் இருளை அகற்றி வெளிச்சத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் உள்ளது. சில நேரங்களில் கோயில்களுக்கு செல்பவர்கள் எலுமிச்சத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை நாம் அடிக்கடி பார்த்திருப்போம். ஆனால் இந்த எலுமிச்சை தீபத்தை நாம் நினைத்த நேரங்களில் ஏற்றக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா? ஆன்மீக விதிகளின்படி எலுமிச்சை தீபத்தை ஏற்றுவதற்கு குறிப்பிட்ட சிறப்பு விதிகள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் எலுமிச்சை தீபத்தை ஏற்றுவது தோஷங்களை நீக்கும் என்று கூறப்படுகிறது. எலுமிச்சை தீபத்தை ஏற்றும் முறையையும் எந்த தோஷம் உள்ளவர்கள் ஏற்றுவதால் நன்மை கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். தோஷங்களை விரட்டும் தீபம். பொதுவாக ஜாதகத்தில் குஜதோஷம், காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் எலுமிச்சை தீபத்தை ஏற்றி உள்ளன்போடு தெய்வத்தை வணங்குவது நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம், வியாபாரம் மற்றும் பொருளாதார பிரச்சனை உள்ளவர்களும் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவதால் அன்னை சக்தியின் அருளை பெற முடியும். எதிர்மறை சக்திகளை விரட்டும், திருமணம் கைகூட, கல்வியில் வெற்றி பெற இந்த தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. பார்வதி தேவிக்கு உகந்த தீபம். பொதுவாக எலுமிச்சை பார்வதி தேவியின் உருவாக பார்க்கப்படுகிறது. கோயில்களில் குறிப்பாக பெண் தெய்வங்களுக்கு எலுமிச்சையில் மாலை போடப்படுகிறது. ஆனால் இந்த எலுமிச்சை விளக்கை எல்லா இடங்களிலும் ஏற்றக்கூடாது. எந்த தெய்வங்களுக்கு எலுமிச்சை தீபம்? பொதுவாக பெண் தெய்வங்களுக்கு எலுமிச்சை தீப வழிபாடு உகந்தது. மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை போன்ற தெய்வங்களுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் உகந்தது. நீங்கள் வசிக்கும் கிராமத்தின் எல்லைக்குள் இருக்கும் தெய்வங்களுக்கு இந்த எலுமிச்சை தீபம் ஏற்றுவது விசேஷமானது. எலுமிச்சை தீபம் ஏற்ற உகந்த நேரம் ராகு காலத்தில் எலுமிச்சை தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது.
வாரத்தில் இரண்டு நாட்கள், குறிப்பாக வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் எலுமிச்சை தீபம் ஏற்றலாம். வெள்ளி ஏனெனில் வெள்ளி என்பது தத்துவ குணத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை ராஜகுணத்திற்கு விசேஷமாக சொல்லப்படுகிறது. எப்படி ஏற்ற வேண்டும்? தீபம் ஏற்றுவதற்கு பச்சை எலுமிச்சையை பயன்படுத்த வேண்டும். முதலில் வெற்றிலை அல்லது தானியங்களை வைத்து அதன் மேல் குங்குமத்தை வைக்க வேண்டும். எலுமிச்சை தீபம் ஏற்ற நெய் அல்லது எண்ணெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றும் போது அரளி போன்ற சிவப்பு நிற பூக்களை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. எலுமிச்சை தீபம் ஏற்றும் போது வெல்லம் கலந்த உணவுகளை பிரசாதமாக அளிப்பது மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுகிறது. இதன்படி ஏற்றுவதனால் நமக்கு ஏற்பட்ட திருமணத்தடை அனைத்து தடைகளும் நீங்கி நமக்கு சுபிக்ஷம் உண்டாகும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.